கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த குடும்ப ஆசீர்வாத நிகழ்ச்சிக்காக நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாள்ல கர்த்தர் நம்மளோடு பேசுகிற வார்த்தை, நம்ம குடும்பத்துக்காக கொடுக்கிற ஆசீர்வாதமான வார்த்தை என்ன அப்படின்னா, நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம், நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். ஆமென். நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடு கொடுக்கப்படும். இந்த நாள்ல கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, ஆசீர்வாதமான வார்த்தை அப்படின்னா, நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். நீதிமான் விரும்ப வேண்டும். நீதிமான் விரும்புகிற காரியத்தை கர்த்தர் கொடுக்கிறார். நாம நீதிமானா இருக்கணும். இயேசு விசுவாசிக்கும் போது நம்ம நீதிமான்களாக்கப்படுகிறோம். அப்ப நீதிமானா இருக்கிற நாம நம்ம ஆசீர்வாதங்களை நாம விரும்ப வேண்டும். நம்ம விரும்புகிற காரியத்தை கர்த்தர் கொடுக்கிறார், கொடுக்கிறவராய் இருக்கிறார். நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று ஆசீர்வதிங்கள் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுது. அப்ப நாம எதுக்காக அழைக்கப்பட்டவர்களாம்? ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கும்படியாக நம்ம அழைக்கப்பட்டவர்கள். அதனால நம்ம ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கணும். அப்ப ஆசீர்வாதத்தை நம்ம விரும்பும் போது கர்த்தர் நமக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். நம்ம குடும்பத்தின் ஆசீர்வாதத்துக்காக குடும்பத்தின் நன்மைகளை நம்ம என்ன பண்ணணும்? விரும்ப வேண்டும். நம்ம விரும்புகிற காரியம் ஆசீர்வாதமா இருக்கணுமே தவிர அது சாபமா இருக்கக்கூடாது. ஒரு பையன் இருக்கான், அவன் திருமணம் பண்ணணும்னு அவன் ஆசைப்படுறான். அந்த ஆசை வந்து விருப்பம், அது வந்து ஒரு நல்ல விருப்பம் தான், அது ஆசீர்வாதம் தான். ஆனா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து அது என்னது? ஒரு சாபமான விருப்பம். கர்த்தர் அதை தான் கர்த்தர் சொல்றார். ஆசீர்வாதமான விருப்பம், சாபமான விருப்பம், இப்படி ரெண்டு விஷயம் இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு நாம ஆசீர்வாதமான விருப்பம் உள்ளவர்களா இருக்கிறோமா, இல்ல சாபமான விருப்பம் உள்ளவர்களா இருக்கிறோமா? திருமணம் பண்ணி கல்யாணம் பண்ணி வாழணும் அப்படிங்கிறது ஆசீர்வாதமான ஒரு விருப்பம் தான். ஆனா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து என்னது? ஒரு சாபமான விருப்பம். அதை தான் கர்த்தர் சொல்கிறார். நாம விரும்பணும். நீதிமான் விரும்புற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். ஆனா ஆசீர்வாதத்தை விரும்புறோமா, சாபத்தை விரும்புறோமா? அதுதான் ஆண்டவர் கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கும்படியாக அழைக்கப்பட்டவர்கள் என்று ஆசீர்வதிங்கள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறபடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஆசீர்வாதத்தை நாம விரும்ப வேண்டும். கர்த்தர் அப்பொழுது நமக்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். நம்ம ஜெபிப்போமா? அப்படியே கண்களை மூடுவோம். நம்மளுடைய குடும்பத்தோடைய ஆசீர்வாதங்களுக்காக நம்ம இப்போ நம்ம ஜெபிக்க போக போறோம். ஓ ரிகாபா ஷாதா ரிபி காபா ரபா. ஓ கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய வல்லமை இந்த நிகழ்ச்சியை பார்க்குற ஒவ்வொருத்தர் மேலே இறங்கி வருவதாக, கர்த்தருடைய அக்கினி இறங்குவதாக, கர்த்தருடைய ஆசீர்வாதம் இறங்குவதாக. ஆண்டவரே, நீதிமான் கொடுக்கிற, நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் சொன்ன வார்த்தையின்படி அப்பா ஆண்டவரே, உம்மை விசுவாசிக்கிற யாவரும் இன்னைக்கு நீதிமான்களா இருக்கிறாங்களே, அவங்க விரும்புகிற காரியத்தை கர்த்தர் அவங்களுக்கு கொடுப்பீராக. ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கும்படியாக ஆண்டவரை அழைத்திருக்கீங்களே, எல்லாரும் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்வீராக. ஓ ரிகாபா ராகா தராபோ ஷெபி துரிபி காபா ரபோ. ஆண்டவரே, அப்ப அந்த குடும்ப ஆசீர்வாத நிகழ்ச்சிக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்ப அந்த நிகழ்ச்சியை பார்க்குற ஒவ்வொருத்தர் மேலே உங்க வல்லமை இறங்கட்டும், உங்க அக்கினி இறங்கட்டும். அவங்க ஒவ்வொருத்தருடைய குடும்பங்களை கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. குடும்பங்கள்ல இருக்கிற கட்டுகள் உடையட்டும், குடும்பங்கள்ல இருக்கிற சாபங்கள் உடையட்டு, குடும்பத்துல இருக்கிற எல்லா மந்திரவாத பிலிசுனிய செய்வன் ஏவலெல்லாம் அழிக்கப்படுவதாக. குடும்பத்தில் இருக்கிற பொருளாதார நிலையில ஆண்டவரே ஒரு உயர்வு உண்டாவதாக. அப்பா குடும்பத்தின் பொருளாதாரத்தை கர்த்தர் உயர்த்தும், உயர்த்தும், உயர்த்தும். இன்னைக்கு இந்த குடும்பத்தின் பொருளாதாரத்தை நிமித்தம் ஆண்டவரே அப்பா அநேக ஜனங்கள் கஷ்டப்படுறாங்களே. ஓ கர்த்தர் ஆண்டவரே, கர்த்தர் நீர் அதை அறிந்திருக்கிறீர் ஐயா. உங்க கரத்துல இந்த காரியத்தை ஒப்பு கொடுத்து நாங்க செபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் நன்மை செய்கிற தேவன். ஓ உங்க கரத்துல ஆண்டவரே இந்த காரியத்தை ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். குடும்பத்தின் ஆசீர்வாதத்தை கர்த்தர் ஆண்டவரே அப்பா பெருக பண்ணுங்க, பெருக பண்ணுங்க, பெருக பண்ணுங்க. குடும்பத்துல ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதம் வேண்டும் ஆண்டவர். தகப்பனை ஆசீர்வதிங்க, தாயை ஆசீர்வதிங்க, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க அப்பா. ஆண்டவரே இயேசுவே குடும்பத்திற்கு எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக அப்பா. குடும்பத்துல ஆண்டவர் நன்மையான காரியங்கள் நடப்பதாக அப்பா. குடும்பத்துல இருக்கிற கட்டுகள்லாம் உடையிட்டு தடைகள் எல்லாம் விலகட்டும். குடும்பத்துல இருக்கிற வியாதி படுக்கைகள் மாறட்டும் ஆண்டவரே. ஒரு ரிகாபா ஷதாரி ரிகாரபா குடும்பத்துல இருக்கிற இருளெல்லாம் விலகி போவதாக. இருளை விலகி, இருளை வெளியேறு, இருளை வெளியேறு. ஓ தேவ வல்லமை, தேவ வல்லமை இப்பொழுது இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தர் மேல இறங்குவதாக. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தர் மேலே கர்த்தருடைய அக்கினி இறங்குவதாக. ஓ ரிகாபா ஷதாரபாரபா ஒவ்வொருவர் மேலையும் கர்த்தருடைய கரம் வைக்கப்படட்டு, வைக்கப்படட்டு, வைக்கப்பட்டு கர்த்தர் ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க அப்பா. குடும்பத்தின் நன்மை உண்டாவதாக, குடும்பத்தில் நன்மை உண்டாவதாக. குடும்பத்தில் இருக்கிற எரிச்சல்கள் மாறட்டு, குடும்பத்தில் இருக்கிற கோபங்கள் மாறட்டு, குடும்பத்தில் இருக்கிற சண்டைகள் மாறட்டு. குடும்பத்துல ஆண்டவர் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கும்படி செய்வீராக. மனம் திரும்புதல் உண்டாவதாக, ரட்சிப்பு உண்டாவதாக. கர்த்தராக இயேசு கிறிஸ்து விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டார் ரட்சிக்கப்படுவேன்னு சொன்னீங்களே ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையின்படி குடும்பத்துக்கு ஒவ்வொருவர் ரட்சிக்கப்படும்படியா கர்த்தர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருடைய குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. அந்த குடும்பத்துக்குள்ள நீங்க வாங்க, நீங்க குடும்பத்துக்குள்ள வாங்க. குடும்பத்தை கர்த்தர் சீர்படுத்துங்க, சுத்திகரிங்க. குடும்பத்துக்குள்ள இருக்கிற தீமை எல்லாம் மறைந்து போவதாக. உங்க ஆசீர்வாதம் உண்டாகட்டு, நன்மை உண்டாகட்டு, குடும்பத்துல வெளிச்சம் உண்டாகட்டு, இருள் விலகி போட்டு குடும்பத்துல கர்த்தர் வெளிச்சத்தை கட்டளையிடுங்கப்பா. அப்பா ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா, கைகளை ஆசீர்வதிங்கப்பா. விசுவாசம் பெருகட்டு, விசுவாசம் பெருகட்டு ஆண்டவரே. ஓ ரிகாபா ஷதாரி பிகாரபா மாறுபாடான உபதேசங்கள் வெளியேறுவதாக, மாறுபாடான உபதேசங்கள் வெளியேறுவதாக, மாறுபாடான காரியங்கள் எல்லாம் இப்பொழுதே வீட்டை விட்டு வெளியேறி போவதாக, கள்ள உபதேசங்கள் வெளியேறி போவதாக, குருட்டு உபதேசங்கள் வெளியேறி போவதாக ஆண்டவரை. தடை செய்கிற ஆவிகள் வெளியேறி போவதாக ஆண்டவரை. குடும்பத்தை ஆண்டவரை இயேசுவே அப்பா கட்டியிருக்கிற கட்டுகள்லாம் உடைவதாக. சாபங்களை உடைக்கிறேன், சாபங்களை உடைக்கிறேன். ஓ மந்திரவாத கிரியைகளை அழிக்கிறேன். பிசாசுகள் வெளியேறி போகட்டு. ரீகாபா ஷாதா ரிபிகாபா ரபா ஒரு அற்புதங்களை கர்த்தர் காண பண்ணுங்க, காண பண்ணுங்க, காண பண்ணுங்க. இப்பொழுது இப்பொழுதே கர்த்தருடைய வல்லமை இறங்கு. நாங்க இணைந்து ஜெபிக்கிறோம். ஓ ரீமா ஷதா ரிபிகா ரபா குடும்பத்தில் ஆசீர்வாதம் நடப்பதாக, குடும்பத்தில் ஆசீர்வாதம் உண்டாவதாக, குடும்பத்தில் ஆசீர்வாதம் உண்டாவதாக. பிசாசின் கிரியை அழிக்கப்பட்டு, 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 அழிக்கப்பட்டு ஒரு மகிமை உண்டாகிறக்காய் ஸ்தோத்திரம். ஒரு மகிமை இறங்குறக்காய் ஸ்தோத்திரம். ஒரு வெளிச்சம் உண்டாகிறக்காய் ஸ்தோத்திரம். பிசாசின் கிரிகள் எல்லாம் அழிக்கப்படுகிறக்காய் ஸ்தோத்திரம். தீமைகள் விலகி போறக்காய் ஸ்தோத்திரம். நன்மைகள் உண்டாகிறக்காய் ஸ்தோத்திரம். நக்கா ராக்கா தரா ஓ ஷேதரி பி காபாரபா இயேசுவின் நாமத்தில் வெளிச்சம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் வீட்டுல வெளிச்சம் உண்டாகட்டும். குடும்பத்துல வெளிச்சம் உண்டாகட்டும். ஓ ஆண்டவரே வாசல்கள் திறக்கப்படட்டும், நன்மைகள் உண்டாகட்டும். ஒவ்வொருவரை ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த குடும்ப ஆசீர்வாத நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறேன். ஒவ்வொருத்தருடைய குடும்பங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஒவ்வொருத்தருடைய குடும்பங்களை கர்த்தர் கட்டி எழுப்புங்க, கட்டி எழுப்புங்க, கட்டி எழுப்புங்க, கட்டி எழுப்புங்க. ஓ ரிகாபா ஷதாரி பிகாபா ரபோ ஆண்டவரே தேவையெல்லாம் சந்திக்கப்பட்டு, தேவையெல்லாம் சந்திக்கப்பட்டு, தேவையெல்லாம் சந்திக்கப்பட்டு சமாதானம் உண்டாவதாக, சமாதானம் உண்டாவதாக. ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த வருஷத்தின் ஆரம்பத்துல ஆண்டவர் ஒவ்வொருத்தருடைய குடும்பத்தில் நீங்க என்ன செய்ய சித்தம் வைத்திருக்கீங்களோ அந்த சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்க, அந்த சித்தத்துக்கு ஆண்டவரை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. நீதிமான் விரும்புகிற காரியம் கொடுக்கப்படும் சொன்ன வார்த்தையின்படி அப்பா அவங்க என்ன விரும்புகிறாங்களோ அதை கொடுங்கப்பா. விரும்புகிற காரியங்களை கொடுங்க, விரும்புகிற காரியங்களை கொடுங்க, விரும்புகிற காரியங்களை கொடுங்க. நீர் அப்படியே ஆண்டவரை செய்வீராக. விரும்புகிற காரியங்கள் கொடுக்கப்பட்டு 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 உயர்வை கட்டளையிடுங்க, உயர்வை கட்டளையிடுங்க அப்பா. குடும்பத்தாருக்கு உயர்வு உண்டாகட்டும், உயர்வு உண்டாகட்டும், உயர்வு உண்டாகட்டும். ஒவ்வொருவரையும் கர்த்தர் உயர்த்தும், உயர்த்தும், உயர்த்தும். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருவரையும் கர்த்தர் உயர்த்துவீராக. ஓ ரிகாபா ஷாதாராபாரபா. கர்த்தருடைய அபிஷேகம் இறங்குறக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வல்லமை வெளிப்படுகிறக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய அக்கினி இறங்குறக்காய் ஸ்தோத்திரம். மொதல் கர்த்தர் வல்லமை இறங்குவதாக. ஓ ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஆமென், ஆமென். இரண்டாம் கர்த்தர் வல்லமை இறங்கட்டும். ரீகாபா ஷாகாரி கதார போ இயேசு, அந்த பொல்லாத ஆவியை வெளியேறு, வெளியேறு, வெளியேறு. ஆமென், ஆமென். மூணாம் கர்த்தர் வல்லமை இறங்கிட்டு ரீகாபா ஷாதா ரிபி காபா ரபா. ஆமென், ஆமென். நாலாம் கர்த்தர் வல்லமை இறங்கிட்டு ஓ ரீகாபா ரீகாபா ஷாகாரி போ இயேசு. ஆமென், ஆமென். அஞ்சாம் கர்த்தர் வல்லமை இறங்கிட்டு ரீகாபா ராகா ரிபி காபா ஷாதா ரிபி காரபா. ஓ வெளிச்சம் இறங்கிட்டு, வெளிச்சம் இறங்கிட்டு, வெளிச்சம் இறங்கிட்டு. ஆமென், ஆமென். ஆறாம் கர்த்தர் வல்லமை இறங்கிட்டு ஓ ரீமா ஷாதா ரிபி காபாபா. இருளை வெளியேறு, இருளை வெளியேறு, இருளை வெளியேறு. சாபமே வெளியேறு, சாபமே வெளியேறு. குடும்பங்களை விட்டு வெளியேறு, குடும்பங்களை விட்டு வெளியேறு. ஓ ரிகாபா ஷாதாரா பாரபா. கர்த்தருடைய அக்கினி இறங்குவதாக. கர்த்தர் ஒவ்வொரு குடும்பங்களை கர்த்தர் சுத்திகரி, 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 சுத்திகரி. ஆமென், ஆமென். ஏழாம் கர்த்தருடைய அக்கினி இறங்குவதாக. ஓ fire, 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 fire. வல்லமை இறங்கிட்டு, வல்லமை இறங்கிட்டு, வல்லமை இறங்கிட்டு. ஒரு தேவ பிரசன்னம் இறங்குறக்காய் ஸ்தோத்திரம். குடும்பங்களை ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம். ஓ ரிபி காபா. ஒவ்வொருத்தருடைய குடும்பத்திலையும் ஓ தேவ தூதர்கள் இறங்குறத பாக்குறேன். ஓ ரீமா ஷாதா ரிபி கா பாபா பாபா பாபா. ஓ இருளே வெளியே வா, இருளே வெளியே வா, இருளே வெளியே வா, இருளே வெளியே வா. குடும்பத்துல இருக்கிற இருளே வெளியே வா, குடும்பத்துல இருக்கிற வெளி இருளே வெளியே வா, குடும்பங்களுக்குள்ள இருக்கிற இருளே வெளியே வா. ஓ ரி காபா ஷாதா ரிபி காரா பாரபா. அசுத்த ஆவியை வெளியேறு, அசுத்த ஆவியை வெளியேறு, அசுத்த ஆவியை வெளியேறு, அசுத்த ஆவியை வெளியேறு. ஓ ரி காபா ஷாதா ரிபி காபா ரபா. ஓ கர்த்தருடைய பிரசன்னம் வீடு முழுவதும் நிரப்புகிறதுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வல்லமை வீடு முழுவதும் நிரப்புகிறதுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உண்டாகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஓ ரீமா ஷிபி துரிபி காபா பாபா. எல்லா தீமையும் வீட்டை விட்டு வெளியேறுது, எல்லா தீமையும் வீட்டை விட்டு வெளியேறுது, எல்லா தீமையும் வீட்டை விட்டு வெளியேறுது. Fire, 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 fire. கர்த்தர் கொடுத்த விடுதலைக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த விடுதலைக்காய் ஸ்தோத்திரம். தேவ கிருபை இறங்குறக்காய் ஸ்தோத்திரம். தேவ கிருபை இறங்குறக்காய் ஸ்தோத்திரம். வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தர் மேலையும் ஓ கர்த்தருடைய கிருபை இறங்குறக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருத்தர் மேலையும் கர்த்தருடைய மகிமை இறங்குறக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. குடும்பத்துல எழுப்புதல் உண்டாவதாக, குடும்பத்தை எழுப்புதல் உண்டாவதாக. அப்பா குடும்பத்தை கர்த்தர் எழும்ப பண்ணும், எழும்ப பண்ணும், எழும்ப பண்ணும், எழும்ப பண்ணும் ஆண்டவரே. குடும்பத்தை ஆண்டவரை சுகித்திருக்க பண்ணுங்க, சுகித்திருக்க பண்ணுங்க. ஓ ரிகாபா ஷாதா ரிபிகா பாபா. ஓ நீ சுகித்திருக்க பண்ணுகிறக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சுகமாய் இருக்க பண்ணுகிறக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் அற்புதங்களை செய்கிறக்காய் ஸ்தோத்திரம். ஓ நான் உன்னை திக்கற்றவனாய் விடேன்னு சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே எல்லா திக்கற்ற காரியங்கள் எல்லாத்திலிருந்து விடுவிப்பதுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவர் நீர் கூட இருப்பதுக்காய் ஸ்தோத்திரம். நீர் கைவிடாமல் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய வல்லமை இறங்குறதுக்காய் நன்றி, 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 நன்றி. குடும்பங்களை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க. குடும்பங்கள்ல ஆண்டவர் உங்க அபிஷேகம் இறங்கட்டு, குடும்பங்கள்ல உங்க வல்லமை இறங்கட்டு, குடும்பங்கள்ல உங்க அக்கினி இறங்கட்டு, குடும்பங்கள்ல உங்க வெளிச்சம் உண்டாகட்டும். ஆண்டவரே நீர் அப்படியே செய்கிறக்காய் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. மீட்பர் இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.